எங்களுக்கு எந்த பாதுகாப்பு கொடுக்க கூட ஒரு ஜென்ஸ் கிடையாது.
உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டு இருந்தார்? அவர் ஏன் இல்லை?
என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு டான்ஸர். அவருக்கும் எனக்கு பத்து வருஷம் டிஃப்ரெண்ட். சடனாக அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டார்.
என்ன கஷ்டம் கஷ்டம்ன்ற, யார் பார்க்காத கஷ்டம்?
ரெண்டு குழந்தைங்க எனக்கு இருக்குன்னு சொல்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். டெய்லியும் வாழ்றதுக்கு கஷ்டம், துணிமணிக்கு கஷ்டம். அவர் குடிச்சிட்டு அவர் போயிட்டாரு. ஆனா வந்து அதுக்கப்புறம் என்னென்ன ஸ்ட்ரகிள் அனுபவிச்சேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் லவ்னா என்ன?
இங்க யாருமே யாரையும் love பண்ணல. லவ்ன்ற ஒரு அர்த்தமே இங்க யாருக்குமே கிடையாது.
அப்படி பார்த்தா உங்க அம்மாவை நீ இன்னைக்கு வச்சுட்டு இருக்க பத்தியா, அது லவ்மா?
நான் love வைக்கிறேன், ஆனா அவங்க யாருமே என் love என் மேல love வைக்கலையே. இவ்வளோ வருஷம் கழிச்சு இனிமேல் எவ்வளோ காலம் நான் உயிரோட இருக்க போறேன், என் life எங்க போய் முடிய போகுது எனக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு மேடை எனக்கு திருப்பியும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. இப்போ சொல்லாம நான் எப்போ சொல்ல போறேன்?
இப்போ இந்த இன்டர்வியூஸ் எல்லாம் கொஞ்சம் வைரல் ஆகிற மாதிரி கொடுக்கறதெல்லாம் வந்து பிக் பாஸ்க்காக பப்ளிசிட்டி வேணும்னு, அது எவ்வளோ தூரம் உண்மை?
ஆமா ஆமா, நான் ஓடுற ஓட்டமும் நான் கஷ்டப்படுறதும் ஏதாவது ஒரு இடத்த போய் ரீச் ஆகணுன்றது தான்.
ஆமாவா?
ஒரு டைட்டில்ல வர ஒரு அளவுக்கு ஒரு கேரக்டருக்கு சூஸ் பண்ணியிருப்பாங்க. எப்படி என்ன எதுவுமே தெரியாது. சாரி, நம்ம வேற ப்ராஜெக்ட்ல பார்க்கலாம்.
இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது அந்த காலத்துலேருந்து இருந்துக்கிட்டே இருக்கு.
கேட்குறவங்க கேட்டுட்டு தான் இருப்பாங்க, பதில் சொல்றவங்க பதில் சொல்லிட்டே தான் இருப்பாங்க. என்ன இது வரையிலும் யாருமே கேட்கவே இல்லை.
ம்
கேட்டாலும் கேட்டாங்கன்னு நான் சொல்றதுனால என்ன நடக்க போகுது?
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு serial actress Banumathy கிட்ட பேச போகிறோம். Hello Banumathi.
Hello ma'am, hi.
Hi, how are you?
Yeah, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். பானுன்னொன்னே எனக்கு நம்ம முஸ்லீம்ல தான் அப்படி சொல்லுவாங்க, நிறைய Shakeela பானு, சாஹிரா பானுன்னு வரும்.
ம்
So and you look like a Muslim.
யா, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பானுன்னொன்னே என்னை ஃபர்ஸ்ட் கேட்குற கொஸ்டினே நீங்க முஸ்லீமான்னு கேட்பாங்க.
Muslim தான்.
என்ன இல்லை இல்லை என்னோட பேர் பானுமதி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஓ நான் முஸ்லீம் நினச்சேன், உங்க லுக்கு பார்த்தாலும் அப்படி இருக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ம் ஸோ பேசிக்லி எங்கேருந்து நீங்கள், எந்த ஊர் பிறந்து வளர்ந்தது?
சென்னை, ப்ராப்பர் சென்னை. சென்னை சென்னை பொண்ணு.
சென்னை பொண்ணு. Very good, very good.
சென்னையிலே பிறந்து சென்னையிலே வளர்ந்து சென்னையிலே எல்லாமே இங்கே தான். வேற எங்கேயும் போய் பொழைக்கவும் போல எதுவுமே பண்ணல.
ஆ
மந்த மற்றவரை வந்தாரை வாழ வைக்கும் சென்னை இன்னும் என்ன வாழ வச்சுதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்.
கூட பிறந்தவங்க அப்பா அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அப்பா இப்போ இல்லை, டூ இயர்ஸ் ஆகுது அவங்க பாஸ்ட் அவே.
ம்
அம்மா, நான், சிஸ்டர், என்னோட பசங்க.
ம்
எங்களுக்கு எந்த பாதுகாப்பு கொடுக்க கூட ஒரு ஜென்ஸ் கிடையாது. என் வீட்டுக்கு நான் தான் ஒரு ஆம்பளை மாதிரி. ஒரு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நான் தான் முன்னின்று எல்லாமே பண்ணுவேன்.
சிஸ்டர்னா தங்கச்சியா?
தங்கச்சி.
அவங்க ஹஸ்பண்ட்
அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவரும் பெருசா வந்து எந்த சப்போர்ட்டும் கிடையாது. பேசுவாரு, கொள்வாரு. அவருக்கு என் சிஸ்டருக்கு நடுவில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, ஹெல்த் இஷ்யூஸ்.
என்னாச்சு?
அவளுக்கு கொஞ்சம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு சுகர் வந்துச்சு. சுகர் வந்தோடனே கொஞ்ச நாள்லயே டிபி அட்டாக் ஆயிடுச்சு. அட்டாக் ஆனோடனே அன்னைக்கு விட்டு ஓடினவர் தான். டிபின்னு சொன்னோடனே அன்னைக்கு ஓடினவர் தான்.
அச்சோ,
அவ்வளோதான். அதோட போனவர் போனவர் தான்.
ரொம்ப நல்லதா போச்சு. புரிஞ்சிக்காம What is tuberculosis அதை புரிஞ்சிக்காம ஓடின மனுஷன் தேவையே கிடையாது.
அவங்க ஃபேமிலிலாம் சொல்லிட்டாங்க, நீ பக்கத்துல கூட போவாதடா, உனக்கு ஸ்ப்ரெட் ஆயிடும். ஆனா நானு எங்க அம்மா ரெண்டு பேரும், என் தங்கச்சிக்கு ஒரு நாலு மாசம் குழந்தை, அந்த குழந்தைக்கு ஸ்ப்ரெட் ஆயிடும்னு சொன்னதுனால எங்க சித்தி வீட்டுல விட்டுட்டு என் தங்கச்சி எப்படியோ கஷ்டப்பட்டு போராடி அவளை அந்த இடத்துல இருந்து, ஏன்னா அந்த ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மா வேணும் அப்படின்றதுக்காக போராடி எப்படியோ இன்னைக்கு நல்லபடியா இருக்கா. ஒரு சின்ன கம்பெனில வேலைக்கு போறா. ஒரு நார்மலான மிடில் கிளாஸ் ஃபேமிலி.
உங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு ரெண்டு பையன்.
ரெண்டு பையன்.
ம்
Don't worry Banu, ஆம்பளை துணை இல்லைன்னு சொன்னேன்ல, உன் ரெண்டு பசங்க ரெண்டு லயன்ஸ் மாதிரி நிற்பாங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. அதுவும் வந்து இப்ப இந்த ரெண்டு பசங்க இருக்குன்ற விஷயத்தையே ரீசன்ட் டைம்ல தான் நான் சொல்லியிருக்கேன். என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு கூட யாருக்கும் தெரியாது. நம்ம கடந்து வந்த பாதைகள் ஒரு நாள் ஜெயிக்கும் போது சொன்னா அது வந்து நல்ல விதமா இருக்கும். இப்ப சொன்னா ஏதோ சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும்ன்றதுக்காக நான் பெருசா யார்கிட்டயும் என் ஃபேமிலியை பத்தியோ நான் கஷ்டப்படுறத பத்தியோ, என்னை பார்த்தா எனக்கு இப்படி ஒரு குடும்பம் இருக்கு, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நானும் அந்த அளவுக்கு வெளியில வருவேன். நான் வாரனே டீசெண்டா வீட்டுக்கு போயிடுவேன். ஆனா வீட்டுக்கு போனா நார்மல் ஒரு ஃபேமிலியில எல்லாருக்கும், நடுத்தர குடும்பத்துல எல்லாருக்கும் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை விட டபுள் மடங்கான பிரச்சனைகள் என் குடும்பத்துல இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு வெளிப்பாடு தான் ஒரு சில இன்டர்வியூல நான் இப்ப இது மாதிரி பேசிட்டு இருக்கேன். அவ்வளவுதான்.
உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டு இருந்தார்? அவர் ஏன் இல்லை?
என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு டான்ஸர். சடனாக வந்து எப்படி நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ஒரு நாள் என்னை மீட் பண்ணாரு, கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாரு. கல்யாணம் பண்ற அன்னைக்கு, கேட்குற அன்னைக்கு என்னோட வயசு வந்து பதினஞ்சரை வயசு. நான் அப்போ ஸ்டேஜ்ல ஒரு சின்ன சின்ன டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். டான்ஸ் எங்க வேணாலும் ஆடணும்னு எனக்கு தோணும். அப்போ கிடைச்ச ஒரு ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடும்போது இவர் எனக்கு அறிமுகமாகி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னு.
அப்போ அவருக்கு என்ன வயசு?
அவருக்கு அவருக்கு எனக்கு பத்து வருஷம் டிஃப்ரெண்ட். அவருக்கு டுவெண்ட்டி செவன், எனக்கு ஃபிஃப்டீன் அப்போ. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான இதில் தான் நாங்கள் மேரேஜ் பண்ணோம். சாரி, டுவெண்ட்டி ஃபைவ் அவருக்கு, நான் ஃபிஃப்டீன். அந்த மாதிரி ஒரு வயசுல தான் மேரேஜ் பண்ணோம். எங்கள் வீட்டில் வந்து கேட்டார், எங்கள் வீடு எதுக்காக வந்து ஓகே சொன்னாங்க, இல்லை தலையில் இது ஒரு எழுதப்பட்ட ஒரு விதியா, இல்லை இப் இந்த வயசுல எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு எழுதியிருக்காங்களா என்னன்னு எதுவுமே தெரியாது. அப்படி ஒரு கல்யாணம் ஒரு பதினஞ்சரை வயசுல நடந்து முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இந்த வெளி உலகமே எனக்கு என்னன்னு தெரியாது. நான், என் ஹஸ்பண்ட், என் ஃபேமிலி, என் பசங்க, இப்படிதான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். சினிமாவுக்கோ எங்க வரணும் எதுக்குமே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாம இருக்கும்பொழுது சடனா அவருக்கு உடம்பு சரியில்லாம இறந்துட்டாரு. ஸோ இதுதான்.
என்ன ஆச்சு அவருக்கு?
அவருக்கு ஜாண்டிஸ். ஸோ அவருக்கு அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாதாகும். அவர் குடிச்சிட்டு அவர் போயிட்டாரு. ஆனா வந்து அதுக்கப்புறம் என்னென்ன ஸ்ட்ரகிள் அனுபவிச்சேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அவங்க ஃபேமிலி சைடில் யார் யார் இருக்கா?
இருக்காங்க, ஆனா பெருசா யாரோட சப்போர்ட்டும் இல்லை. ஏன்னா எனக்கு என் ஹஸ்பண்ட் இறந்த உடனே எனக்கு நிறைய ப்ராப்ளம் கிரியேட் பண்ணாங்க. ஸோ அதனால என்னன்னா, நீ தான் உன் ஹஸ்பண்டை சாகடிச்சிட்ட,
என்னென்ன?
ம்.
அப்படின்னு என் மேல ஒரு பழி வச்சாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது. லாஸ்ட் மினிட் வரையும் என் ஹஸ்பண்டுக்காக போராடினது எனக்கு மட்டும் தெரியும், இறந்து போன என் ஹஸ்பண்டுக்கு தெரியும். ரொம்ப பெரிய ப்ராப்ளம்லாம் கிரியேட் பண்ணாங்க அந்த டைமு. இனிமேல் அவங்க கிட்ட நம்ம போகக்கூடாது, நம்ம சொந்த காலை நின்று நம்ம ரெண்டு பசங்களை வளர்க்கணும், யார்கிட்டயும் எந்த ஹெல்ப்பும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்காகவும் என் பசங்களுக்காகவும் என் அம்மாக்காகவும் என் தங்கச்சிக்காகவும் ஓட ஆரம்பிச்சிட்டேன்.
ஸோ ஹஸ்பண்ட் சைட்லேருந்து இந்த குழந்தைங்களுக்கு கூட சித்தப்பா அத்தை கித்தன்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்லை. நீ யார்கிட்டயும் பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது
வச்சுக்கலாம். எல்லாமே நான் தான் என் பசங்களுக்கு.
பசங்க என்ன படிக்கிறாங்கம்மா?
அவங்க இப்போ வந்து ஒருத்தன் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கான்.
வாட்?
ஆ
நான் நீ சொல்ல போகிறது ஃபோர்த்து ஃபிஃப்த்துன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
அதுதான் எனக்கு பதினஞ்சு வயசுல கல்யாணம் ஆச்சு. என் பையனுக்கும் எனக்கும் பதினஞ்சு வருஷம் வித்தியாசம். என்ன பண்ண முடியும், என்ன சொல்றது?
ஒன்றும் இல்லை, சொல்லு. நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம். நீ எப்படி கஷ்டப்பட்டிருப்பேன்னு நான் இப்போ கேட்கலான்னு நினச்சேன். என்ன கஷ்டம் கஷ்டம்ன்ற, யார் பார்க்காத கஷ்டம்னு. ஆனால் இப்போ சொல்லு சொல்லு. I am very proud of you. சொல்லு.
ரெண்டு குழந்தைங்க எனக்கு இருக்குன்னு சொல்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா நானும் என் பசங்களும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்போம். வெளியில போனா ஈக்குவலா இருப்போம். எனக்கு அது அசிங்கமா நான் சொல்ல விரும்பல. ஆனா இந்த இண்டஸ்ட்ரிக்கு நான் வந்துட்டேன். இவ்வளவு பெரிய பசங்கன்னு சொன்னாலும் ஒரு கொஸ்டின் மார்க் வரும், சொல்லலைனாலும் என் பசங்களை நான் ஹர்ட் பண்றேன். ஒரு நாள் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப என் பசங்க கிட்ட நான் எந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டு போற பழக்கமே கிடையாது. ஏன்னா நம்மளை பத்தின ரகசியங்கள் வெளியில, ரகசியம் மீன்ஸ் நான் கஷ்டப்பட்ட பாதைகள் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியக்கூடாது, நம்மள ரொம்ப ஏதாவது தரக்குறைவா நினைச்சிடக்கூடாது, நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக நான் யார்கிட்டயுமே எதுவுமே சொல்லாம என் பசங்களை இவ்வளோ பெருசா நான் வளர்த்துட்டேன். ஆனா இப்போ இவ்வளோ வருஷம் கழிச்சு இனிமேல் எவ்வளோ காலம் நான் உயிரோட இருக்க போறேன், என் life எங்க போய் முடிய போகுது எனக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு மேடை எனக்கு திருப்பியும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. இப்போ சொல்லாம நான் எப்போ சொல்ல போறேன் என் பசங்களை பத்தி? நான் இதை கூட ஏன் சொல்றேன்னா, என்னை பார்த்து ஒரு சிலர் வந்து ஓகே பரவாயில்ல இவ்வளவு கஷ்டத்துலயும் வாழ முடியும் அப்படின்னு நினைக்கணுன்றதுக்காக மட்டும்தான் நான் இதை சொல்றேனே தவிர மற்றபடி எந்த ஒரு விஷயமுமே கிடையாது.
கஷ்டம் கஷ்டம்ன்ற என்ன கஷ்டம்?
என்ன கஷ்டம்? எல்லாரும் மாதிரியும் தான். சாப்பாட்டுக்கு கஷ்டம், வாழ் டெய்லியும் வாழ்றதுக்கு கஷ்டம், துணிமணிக்கு கஷ்டம்.
ம்.
ஷூட்டிங்க்கு ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் ஷூட்டிங்க்கு போனேன் ஃபஸ்ட்டு. என்னோட பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காகவும் என் ஃபேமிலியை காப்பாற்றுறதுக்காகவும். அன்னைக்கு போட்டு போகிறதுக்கு எனக்கு துணியே இல்லை. நான் யார்கிட்ட போய் கேட்குறது? ஏன்னா நான் கட்டுறது எல்லாமே ஒரு நார்மல் சாரீ, ஒரு குடும்பத்தில் இருக்க ஒரு பொண்ணு. அப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால ஒரு துணிமணிக்காக ஓடினேன், ஒரு வேளை சாப்பாட்டுக்காக ஓடினேன், என் குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கணுன்றதுக்காக ஓடினேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்காக ஓடி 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 இன்னைக்கு ஓரளவுக்கு ஓகே, I am happy. இருந்தாலும் இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. ஸோ அவ்வளோதான்.
நான் ஜெயிப்பேன் ஜெயிப்பேன்னு இனிமே சொல்லாத. நீ ஜெயிச்சுட்ட வேணும். சினிமா என்ன சினிமா, இதுல நம்பர் ஒன் ஆவறது, சீரியல்ல நம்பர் ஒன் ஆவறது, அது முக்கியமா? வாழ்க்கையில நம்ம என்ன, நம்ம என்னடா ஹஸ்பண்டே இல்லை, அப்பா இல்லை, ஒரு ஆண் துணைன்னு இல்லை, ஆனா ரெண்டு சிங்கத்தை படிக்க வச்சிருக்க. எவ்வளோ பெரிய படிப்பு அதுன்னு சும்மாவா?
ஒரு இன்னைக்கு ஒரு எல்கேஜி சேர்க்கணும் ஒன்றரை லட்ச ரூபான்றான்.
கண்டிப்பா.
அப்ப நீ இந்த இந்த பணத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு உன் கண்ணில் வர்ற தண்ணி வச்சு எனக்கு தெரியும். நான் என்ன பெரிய இவளா அவளாலாம் யார் நினைச்சாலும் எனக்கு கவலை கிடையாது. அந்த இடத்துல இருந்து நான் வந்திருக்கிறேன்.
கண்டிப்பா.
அந்த வழி எனக்கு தெரியும். நம்ம வந்து ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, என் ஃபேமிலியை இறந்தா தூக்கி போடுறதுக்கு கூட பெருசா எந்த சொந்த பந்தமும் இல்லை. எங்க அம்மா செத்து போனா நாங்க மூணு பேரை தான் தூக்கி போடணும்.
ஓகே,
நான் செத்து போனா என் ரெண்டு பசங்க தான் தூக்கி போடணும்.
Very good. ஆ ரொம்ப சந்தோஷப்படு, ரொம்ப பெருமைப்படு.
so அந்த மாதிரி தான், வேற யாரும் எந்த சொந்தம்.
என்ன நினைச்சுக்கோ, ஏன் எனக்கு யாருமே இல்லை.
கண்டிப்பா
ஃப்ரெண்டுன்ற முறையில் ஒரு பத்து பேரை சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கு செலவு பண்ணிக்கிட்டு, அவங்களும் வந்து நம்ம கண்டிப்பாக பணத்துக்காக இருப்பாங்க, நம்ம உடம்புக்காக இருப்பாங்க, தவிர வேற எதுக்காகவும் இருக்க போகிறது கிடையாது. அவனுங்க இல்லை அவளுங்க லாஸ்ட்டு நம்ம செத்து போனப்போ வந்தாங்களா இல்லையான்னு பார்க்க நமக்கு எப்படி தெரியும்?
தெரியாது.
ஸோ எதுக்கு இந்த கஷ்டம் உனக்கு? அவங்க உன் பிள்ளைங்க இருக்கிறாங்க, உன் தங்கச்சி இருக்கா, உன் தங்கச்சி குழந்தை இருக்கு, நீ சந்தோஷப்படு. எனக்கு அது கூட இல்லை, அதுக்கே நான் இவ்வளோ தில்லா இருக்கேன். நீ திருப்பி திருப்பி சொல்ற, ரெண்டு சிங்கம் சிங்கத்தை பெற்று வச்சுட்டு நீ கண்ணே கலங்கக்கூடாது. பானு, எப்போது செகண்ட் மேரேஜ் பண்ணணும்னு நினச்சிருக்கியா? கண்டிப்பா எனக்கு கொடுத்த கேள்வி வந்து ப்ரப்போசல்ஸ் வந்துச்சான்னு ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் கண்டிப்பா வந்திருக்கும்.
இல்ல மேம், இன்னைக்கு இருக்க எல்லாருமே ஒரு ஒரு விதமான அழகு.
ஆமா, எஸ், நானும் தான்.
பெண்கள்னாலே அழகுதான். நீங்க ஒரு அழகு, நான் ஒரு அழகு, எல்லாருமே ஒரு தனித்தனி ஒரு ஆண்கள் கண்ணுல ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு விதமான அழகு
ம் கண்டிப்பா. ஆண்கள் கண்ணில் இல்ல, பெண்களுக்குமே பெண்கள்னு அழகா. நீ எனக்கு என்ன என்ன கேட்டா நீ வந்து கடலோர கவிதைகள் ரேகாக்கா மாதிரி இருக்கிறேன்னு.
அழகு இருக்காங்க. அப்படிங்களா? நான் இதை வச்சு நீ எவ்வளவு நாள் சுத்த போறேன்னு தெரியும்.
ஏன் யா எல் நிஜம்தான்.
இல்ல மேம், சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆ அப்புறம் எனக்கு வந்து மெயின் என்ன தெரியுமா, முகம் அழகா இருக்கிறத விட இப்ப நீ இந்த கஷ்டத்தெல்லாம் கடந்து வந்தேன்னு சொன்ன பாரு, எனக்கு வந்து அது அழகா தோணுச்சு.
கண்டிப்பா
இத்தனை வருஷம் ஓப்பன் அப் ஆகாத நீ இப்போ என் பசங்க இவங்கன்னு காமிச்சுக்கும் போது உன் பசங்க எப்படி ஃபீல் பண்றாங்க?
என் பசங்களை எங்கேயாவது நான் பெருமைப்படுத்தணும், என் ஃபேமிலியை எங்கேயாவது நான் பெருமைப்படுத்தணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அது ஒரு நாள் ஒரு ஜெயிக்கிற மேடையில நம்ம கண்டிப்பா சொல்லுவோம்னு நினைச்சேன். ஆனா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப ஸ்ட்ரகிள ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், வாய்ப்புகளுக்காக ஏங்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வருது நாளுக்கு நாள். சரி ஓகே, இனிமேல் கிடைக்கிற ஒவ்வொரு மேடையும் நமக்கு வெற்றி மேடை தான். இந்த இடத்துல சொன்னா என்ன, எந்த இடத்துல சொன்னா என்ன, மக்களுக்கு ரீச் ஆக போறது எங்க இருந்தாலும் ரீச் ஆக தான் போகுதுன்றதுனாலதான் நான் இந்த ஒரு விஷயத்த சொன்னேனே.
இல்லை, எனக்கு என்னன்னா பசங்க இது வரைக்கும் அவங்கள பத்தி ரிவீல் ஆன இன்டர்வியூ பார்க்காததால, ஒருவேளை இந்த இன்டர்வியூல நான் வந்து உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணணும்னு தோணலையா, உங்களுக்கு உங்களுக்கு வந்து அப்ரோச்சஸ் வரலையான்னு கேட்டா தப்பாயிடுமோ, பசங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஆஹ் இல்ல இல்ல பசங்களுக்கு தெரியும். செகண்ட் மேரேஜ்க்கு எனக்கு அப்ரோச் வந்துச்சு.
ம்
நான் உன்னை பாத்துக்கிறேன், ரெண்டு பசங்களையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ரோச் வந்துச்சு. அதை நான் அக்செப்டும் பண்ணேன். அதுவும் ஃபெயிலியர் தான் எனக்கு.
ஓ, என்னம்மா சொல்ற?
ஆமா, இதெல்லாம் வேண்டாம், நீ வந்து சீரியல் போறியா, வரியா, இருக்கியா, அந்த மாதிரி இரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என் பசங்க பசங்க வேண்டான்னு சொல்லல, நீ வந்து தேவையில்லாத அன்வான்ட் எதுவுமே வேண்டாம், எங்கேயுமே போவேன்.
பசங்க வேணான்றாங்களா?
நான் டான்ஸ் ஷோ போவேன், டான்ஸுக்கு போவேன், ஸ்டேஜ்ல போய் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன்.
ஸோ சந்தேகப்படுறாங்க, வேற எதுவும் இல்லை.
ஸோ அதனால எதுவுமே வேண்டாம், ஓகேவா, இருக்கிறத வச்சு குடும்பம் நடத்த. என் ரெண்டு பசங்களை இவ்வளோ தூரம் வளர்த்துருக்கேன், அவங்கள ஒரு இடத்துல போய் நான் உட்கார வைக்கணும், அவங்களுக்காக நான் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. என்னை இங்கேயே உட்கார வச்சாங்கன்னா அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். நான் கொடுத்தாதான் என் பசங்களுக்கு காசே, இதை தவிர வேற யார்கிட்டயும் எனக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு கொடுன்னு கேட்கறதுக்கு ஆளே கிடையாது என் பசங்களை. அதனால என்கிட்ட மட்டும்தான் அவங்க கேட்க முடியும். அதனால நான் யோசிச்சேன், அவங்கள மேரேஜும் பண்ணேன். பட் அது பெரிய அளவுக்கு சக்சஸ் ஆகல.
பானு, தப்பு எல்லாமே யார் மேலேயும் கூட நம்ம மேலதான்.
கண்டிப்பா.
ராங் செலெக்ஷன் நம்ம பண்ணிடுறோம்.
கண்டிப்பா.
அப்புறம் அவங்க சரியில்லை அவங்க சரியில்லைன்றது இல்லை, நம்ம சரியில்லை, நம்ம செலெக்ஷனே தப்பு.
இல்ல செலெக்ஷன் தப்புன்னு சொல்ல முடியாது, அவரும் ரொம்ப தங்கமானவர், அவங்களுக்கு தான் தெரியும் என்ன ரீசன் சொல்லிட்டு.
அப்புறம் ஏன் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது அந்த காலத்துலேருந்து இருந்துக்கிட்டே இருக்கு. அது கண்டிப்பாக உன்னையும் தழுவிட்டு தான் போயிருக்கும். அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ண?
என்ன இதுவரையிலும் யாருமே கேட்கவே இல்லை.
ம்
கேட்டாலும் கேட்டாங்கன்னு நான் சொல்றதுனால என்ன நடக்க போகுது? என் வாழ்க்கையை யாராவது மாத்தி அமைச்சிட போறாங்களா? இல்ல நான் இங்க வந்து பேசுனால என் வாழ்க்கை மாறிட போதா? கேட்கறவங்க கேட்டுட்டு தான் இருப்பாங்க, பதில் சொல்றவங்க பதில் சொல்லிட்டே தான் இருப்பாங்க. அதனால நான் பெருசா இந்த கேள்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. எல்லா பொண்களை மாதிரி எல்லாருக்கும் எல்லாமே இருக்கிற மாதிரி எனக்கும் இருந்திருக்கு. ஆனா அதை பத்தி பேசுறதுனால என்ன யூஸ் இருக்கு?
நீங்கள் நான் எல்லாருமே சினிமாவில் நடிக்கணும், ஹீரோயின் ஆகணும்னு தான் வந்திருப்போம்.
ம்
ஸோ உங்களோட கனவு சினிமாவில் ஹீரோயின் ஆகிறது நடந்துச்சா?
நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்ததே வந்து ரொம்ப லேட்டு தான். அதனால ஹீரோயின் ஆகிற ஹீரோயின் ஆகணும்னு நினைச்சே நான் வரல.
ம்
என் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக தான் நான் வந்தேன். பெரிய ஒரு மோட்டிவேஷனோட நான் பெரிய ஹீரோயின் ஆகணும் அப்படியெல்லாம் நினைச்சு வரல. கிடைச்ச வாய்ப்பை வச்சு நம்ம பயன்படுத்தி அதுல என்ன பண்ண முடியுமோ அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்தேன். ஆனா இப்ப எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வலி இருக்கு.
என்னென்ன
இப்ப வந்து ஒரு அம்மா ரோல் தான் பண்றேன், ஒரு மதர் கேரக்டர் தான் பண்றேன். அந்த மதர் கேரக்டருக்கே ஒரு சில டைம்ல ரிஜெக்ஷன் ஆகுறோம். மதர் கேரக்டருக்கே வேண்டாம் அப்படின்னு ஒரு சில இடத்துல ரிஜெக்ட் பண்றாங்க.
அது எனக்கு என்ன தெரியுமா தோணுது, நீ இன்னும் அந்த மதர் கேரக்டருக்கான மெச்சூரிட்டி உன் ஃபேஸ்ல இல்லாத மாதிரி எனக்கு தோணுது.
இல்ல ஃபேஸ்ல இருக்காது, பாடியில இருக்கும். சாரி எல்லாம் கட்டிட்டு ஒரு லுக்கா பார்க்கும்பொழுது நான் ஒரு மதர் கேரக்டருக்கு ஒரு ஆப்டான ஒரு பர்சனா தான்
உடம்பு வச்சு பார்க்காத, ஃபேஸ்ல சில பேருக்கு தான் அந்த வில்லத்தனம் இருக்கும், சில பேருக்கு வந்து அந்த அந்த காம்னஸ் இருக்கும்.
புரியுது.
என்னோட பிரச்சனையும் கவுண்டமணிக்கும் ஜோடி ஆக முடியாது சின்ன பொண்ணு, இப்ப சந்தானத்துக்கும் ஆக முடியாது பெரியவ, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்க.
அந்த மாதிரி இருக்கிறதுனால. ஆனா நான் வந்து அவங்க கிட்ட கேட்பேன், எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்ரோச் பண்ணுவேன். Because இதை வச்சுதான் நான் டெய்லியும் என்னோட வாழ்வாதாரத்தையே ஓட்டும் பொழுது, அப்ப இதுவும் இந்த வாய்ப்பும் இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்?
இப்பவும் சினிமால வரணும் அப்படின்னு ஒரு கனவு இருக்கா?
சினிமால வரணும்னு கனவு இருக்கு. சினிமால ஆல்ரெடி ஒரு மூணு படம் பண்ணேன், அது ஓரளவுக்கு ரெக்கக்னேஷன் கிடைச்சது.
ஆனா ஃபினான்ஷியலி என்னால அதுல ஸ்டேபிள் ஆக முடியல. ஏன்னா மூவின்றது வந்து ஒரு படம், அதுல ஒரு கால் ஷீட், அதோட முடிஞ்சிருது. சீரியல்னும் போது ஒரு ஒரு two years project, two years நம்ம கண்டிப்பா வேலை இருக்கு. ஒரு கேரக்டர்ல போய் நம்ம ஃபேமிலியோட உட்காந்துட்டோம்னா நிச்சயமா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு அமௌண்ட், மந்த்லி மந்த்லி ஒரு அமௌண்ட் இருக்கு. அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ஸோ எனக்கு புரியுது, பணத்துக்காக இப்படி காம்ப்ரமைஸ் ஆயிடுறேன்.
ஆஹ்
ஏன்னா செலவுகள் இருக்கிறதால படத்துக்கு வெயிட் பண்ணாம சீரியல் பக்கம் போய், புரியுது எனக்கு, புரியுது.
அதனால உன்னால அவ்வளவுதான். இதை தாண்டி இப்ப போய் நம்ம சீரியல் போ மூவி போனோம்னா வெயிட் பண்ணணும். இது ஒரு நல்ல கேரக்டர் பண்ணிட்டா இன்னொரு கேரக்டருக்காக எப்போ நல்ல கேரக்டர் வருதோ அது வரையிலும் நம்ம வெயிட் பண்ணி பண்ணணும். வெயிட் பண்றதுக்கான டைமும் இல்லை, வெயிட் பண்றதுக்கான சுச்சுவேஷனும் எனக்கு இல்லை. அதனால ஓகே, சீரியல் வந்து நமக்கு ரொம்ப சேஃபா இருக்கு, சீரியலே வந்துடலாம், இதுவே நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்குன்ட்டு இதை சூஸ் பண்ணியாச்சு.
வாய்ப்புக்காக நீங்க ஒரு சென்சிபிளான விஷயம் பண்ணியிருக்கீங்கன்னா அது என்னவா இருக்கும்?
நான் பண்ணதே அஞ்சு ப்ராஜெக்ட் தான். அதுல நான் பெருசா எந்த சென்சிபிளான ஒரு விஷயமும் நான் பண்ணதே கிடையாது இது வரையிலும். அதுவும் வேற என் தகுதிக்கு அப்பாற்பட்டு எந்த ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைக்கல. என் எனக்கு என்னவோ அதுதான் கிடைச்சிருக்கு. அதனால எனக்கு அதுல பெருசா எந்த சென்சிபிளான ஒரு விஷயமும் எனக்கு இது வரையிலும் நடக்கல.
சரிம்மா, உங்களுக்கு வந்து ரிஜெக்ஷன்ஸ் ஏதோ உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்கிற மாதிரி ஏதாவது ரிஜெக்ட் ஆயிருக்கீங்களா?
ஆஹ் நிறைய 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 இது வரையிலும் ரிஜெக்ஷன் தான்.
ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
இன்னைக்கு வரையிலும் ரிஜெக்ஷன் தான்.
எதுல ரிஜெக்ஷன்?
சீரியல்லையே சீரியல்லே ரிஜெக்ஷன். ஒரு ஒரு பெரிய கேரக்டருக்கு சூஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரு டைட்டில்ல வர ஒரு அளவுக்கு ஒரு கேரக்டருக்கு சூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் என்ன நடக்கும், எப்படி என்ன எதுவுமே தெரியாது. சாரி, நம்ம வேற ப்ராஜெக்ட்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் இதுக்காக முயற்சி பண்ணிட்டே இருப்பேன். இவங்களுக்கு கால் பண்ணுவேன், ப்ரொடியூசர் கால் பண்ணுவேன், சேனல் கால் பண்ணுவேன், எல்லார்கிட்டையும் கேட்பேன் என்ன விஷயம், நான் கண்டிப்பா நல்லா பண்றேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, நான் கண்டிப்பா பண்றேன் அப்படியெல்லாம் கேட்பேன். இருந்தாலும் ஏன் ரிஜெக்ட் பண்றாங்க? அன்னைக்கு ஒரு நாள் உட்காந்து அந்த சீரியலை நம்ம பார்த்தோம்னா அந்த கேரக்டர் பண்றவங்க, நான் அவங்க எதுவும் தப்பா சொல்ல விரும்பல, அவங்க நான் யோசிப்பேன் இந்த கேரக்டருக்கு நம்ம பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே என்னோட கண்ணோட்ட பார்வையில. எனக்கு என்னவோ அந்த கேரக்டருக்கு அவங்க ஆப்டா இல்லாத மாதிரி தோணும். அப்புறம் எப்படி அந்த வாய்ப்பு அவங்களுக்கு மட்டும் கிடைக்குது, எனக்கு மட்டும் எப்படி ரிஜெக்ட் ஆகுதுன்னு எனக்கு இன்ன வரையிலுமே எனக்கு தெரியவே தெரியாது.
பிக் பாஸ்க்காக நீங்கள் வந்து இப்போ இந்த இன்டர்வியூஸ் எல்லாம் கொஞ்சம் வைரல் ஆகிற மாதிரி கொடுக்குறதெல்லாம் வந்து பிக் பாஸ்க்காக பப்ளிசிட்டி வேணும்னு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறாங்களாம். அது எவ்வளோ தூரம் உண்மை?
ஆமா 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 மேம், எல்லாரும் இங்க எல்லாருமே ஒரு ஒரு மேடைக்காக தான் போராடிட்டு இருக்கோம், ஒரு ஒரு இடத்துக்காக தான் போராடிட்டு இருக்கோம்.
ஆமாவா? bigg boss போகணுமா? அப்போ நீங்கள் பிக் பாஸ்க்கு எவ்வளோ வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கீங்க?
எதுவுமே ட்ரை பண்ணல. ரொம்ப பெரிய இன்டர்வியூலாம் கொடுக்கல. ஒரு இன்டர்வியூ ரெண்டு இன்டர்வியூ இவ்வளவுதான் கொடுத்துருக்கேன். இது வரையிலும் எந்த குடும்பத்தை பத்தியும் எந்த ஆணை பத்தியும் எந்த பெண்ணை பத்தியும் தரைக்குறைவா பேச, என் குடும்பத்தை பத்தி என்னை பத்தி என்ன மட்டும் சார்ந்த விஷயத்த பத்தி மட்டும்தான் பேசி கொஞ்சம் அது வைரலா போகுது, அவ்வளவுதானே தவிர நான் எந்த குடும்பத்தை பத்தி இதுக்கு நீங்க பிக் பாஸ்க்கு நான் ட்ரை பண்றேன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா, ஆமா நான் பிக் பாஸ்க்கு தான் ட்ரை பண்றேன், வேற எதுக்கு நான் ஓடுற ஓட்டமும் நான் கஷ்டப்படுறதும் ஏதாவது ஒரு இடத்த போய் ரீச் ஆகணும்ன்றதுதான். இதுல எதுவும் எது தப்பு? எனக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா நான் போகிறதுக்கு ரெடி, அவ்வளவுதான்.
நீங்க ஏன் உங்களோட கமெண்ட்ஸ் வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க?
கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்னா பெருசா என்னோட இன்ஸ்டாகிராம் எடுத்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு தப்பான ஒரு ஐ மீன் அந்த ஒரு கிளாமர் கண்டென்ட்டா இல்ல எதுவுமே எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி ஒரு வீடியோ கூட நான் எந்த இடத்துலயுமே போட்டதே கிடையாது. எனக்கு அது பிடிக்கல, நான் அந்த மாதிரி போட்டது கிடையாது. அப்படி இருந்தாலும் நம்ம ஒழுங்கா போய் ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணி ஒழுங்கா இருந்தாலும் நமக்கு தப்பா கமெண்ட் பண்றவன் பண்ணிட்டே தான் இருக்கான். அதுக்கு எதுக்கு நம்ம ப்ரொஃபைல் அவங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கணும்? அவங்க சொல்ற மாதிரி ஒருவேளை நம்ம அப்படி ரொம்ப வல்கரா ட்ரெஸ் பண்ணி ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணி ஏதாவது ஒண்ணு இருந்து நீ என்னை கமெண்ட் பண்றேன்னா அதை நான் அக்செப்ட் பண்ணலாம். நீ அப்படி பண்றவங்களே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நான் ஒண்ணுமே பண்ணாம நீ எதுக்கு கமெண்ட் பண்றது, நான் ஏன் கேட்டு அதுல நான் எதுக்கு கஷ்டப்படணும், நீ என்னை கமெண்டே பண்ற அளவுக்கு உனக்கு நான் எந்த இடமும் கொடுக்க விரும்பலன்றதுக்காக அதை நான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்.
உங்களை பொறுத்த வரைக்கும் லவ்னா என்ன அப்படின்னு நான் சொன்னா, லவ்னா நீங்க உங்க பசங்களை பண்றதும் உங்க பசங்க உங்களை பண்றது தான் love. சொல்லுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் லவ்னா என்ன?
லவ்னா ஒண்ணுமே இல்லை. இங்க யாருமே யாரையும் love பண்ணல. லவ்ன்ற ஒரு அர்த்தமே இங்க யாருக்குமே கிடையாது. அப்படி இருந்திருந்தா இன்னைக்கு என் கணவர் என்னை விட்டு போயிருக்க மாட்டாரு. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே நிறைய பேர் வந்து எல்லாருமே சிங்கிளா இருக்காங்க. அவங்க life ல எல்லாம் யாரும் யாரை விட்டும் போயிருக்க மாட்டாங்க. எல்லாரும் ரொம்ப அட்டாச்சா. இன்னைக்கு வந்து கோர்ட் இருந்திருக்காது, போலீஸ் ஸ்டேஷன் இருந்திருக்காது, எதுவுமே இருந்திருக்காது. அந்த லவ்ன்ற ஒரு விஷயம் அண்ணன் தம்பிக்குள்ளேயும் இல்ல, சொந்தக்காரங்களுக்குள்ளேயும் இல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் இல்ல. கொஞ்சம் இந்த பிள்ளைங்களுக்கும் அம்மாக்குள்ளேயும் அப்பாவுக்கும் பிள்ளைங்களுக்குள்ளேயும் இதுதான் அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்கு. ஆனா போற காலத்தை பார்த்தா அப்ப அந்த லவ்வும் இல்லாத போயிடும். அதனால இந்த love மேல இருக்க நம்பிக்கையும் இல்லை, லவ்வுக்கான வேல்யூவும் நான் கொடுக்கறது கிடையாது. ஃப்ரெண்ட்ஸை கூட என்னன்னா என்ன அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கிறது. ஏன்னா யாரு என்ன பண்ணுவா அப்படின்றது தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ் மேல வைக்கிறதும் ஒரு வித விதமான love தான். அதனால லவ்னா ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான்.
அப்படி பார்த்தா உங்க அம்மாவை நீ இன்னைக்கு வச்சுட்டு இருக்க பத்தியா, அது லவ்மா.
உம்
பதினஞ்சு வயசுல அவங்க கேட்டு அவங்க வீட்டுக்காரர் கேட்டு வந்தப்ப முடியாதுன்னு சொல்லியிருந்தால் இன்னைக்கு இது உன் life இல்லாம இருந்திருக்கலாம்.
உம்
உன் தங்கச்சி அவளையும் அவ குழந்தைய வச்சு பார்த்துட்டு இருக்கல, இதுதாம்மா love.
நான் love வைக்கிறேன், ஆனா அவங்க யாருமே என் love என் மேல love வைக்கலையே.
உன் ஃபேமிலிலையும் கிடையாது.
ஆஹ் ஏன்னா வந்து அப்படி அவங்க என் மேல love குறைச்சா நான் வீட்டுல உட்காந்துருப்பேன், அவங்க எனக்கு சோறு போட்டிருப்பாங்களே.
ஆ, அப்படி இல்லையேடா. அம்மா என்ன பண்ண முடியும்?
இல்ல அம்மாவால முடிஞ்சது ஏதாவது பண்ணிருக்கலாமே.
அது எதுவுமே பண்றது இல்லையா?
எதுவுமே பண்றது இல்லைன்னா இல்ல, ஏதாவது பண்ணுவாங்க.
அவங்க வந்து நீ வந்து வேலைக்கு போற, வீட்டு வேலையை யார் பாத்துக்கிறா?
ஆஹ் ஆமா
அது போதாதா?
போதும். இருந்தாலும் எனக்கு என்னன்னா நம்ம கஷ்டத்தை அவங்க பகிர்ந்துக்கணும் அப்படின்னு.
எப் எப்படி பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிற?
எப்படி பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன்னா, இப்ப எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு முடியல, இன்னைக்கு முடியல, எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது. அம்மா கிட்ட காசு இருக்கு, அம்மா எனக்கு கொடுத்து உதவலாம்.
அவங்களுக்கு ஏது?
அவங்க ஏதோ சேர்த்து வைப்பாங்க. அவங்க நிறைய சேர்த்து வைப்பாங்க. என்ன மாதிரி எல்லாம் வந்து ட்ரெஸ்ஸுக்காகவும் எதுவுமே பண்ண மாட்டாங்க.
இல்லை, நம்மளோட தேவை ட்ரெஸ் எல்லாம் நம்ம வெளியில போறோம் தேவை.
ஆ இல்ல அந்த மாதிரிலாம் எந்த எக்ஸ்பென்சிவா எதுவும் பண்ண மாட்டாங்க. மூணு வேளை சாப்பாடுல ரெண்டு வேளை தான் சாப்பிடுவாங்க. ஒரு வேளை சாப்பாடை கட் பண்ணுவாங்க. அந்த ஒரு வேளை சாப்பாடுல ஒரு வேளை மோசமான சாப்பாடு சாப்பிடுவாங்க, ஒரு வேளை தான் நல்ல சாப்பாடு சாப்பிடுவாங்க. அது மாதிரிலாம் சேர்த்து சேர்த்து என் வீட்டுல தான் சேர்த்து சேர்த்து வைக்கிறாங்க.
பட் இது எல்லாமே உன் வீட்டில் தான். ஆ,
நான் போய் அம்மா எனக்கு ஒரு நூறு ரூபாய் வேணும்னு என் பிள்ளைங்க என்கிட்ட கேட்கறாங்க, நான் என் அம்மா கிட்ட கேட்கிறேன் ஒரு நூறு ரூபாய் கொடுமா. ஆனா என் அம்மா எனக்கு கொடுக்க மாட்டாங்க ஒரு சில நேரம். அப்போ அம்மா மேலேயும் எனக்கு love கொஞ்சம் குறையுது எனக்கு. அதனால நான் அதை சொல்ல வந்தேன். அதுக்காக அம்மா மேல லவ்வே இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அம்மா என் மேல லவ்வே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இருந்தாலும் அது மாதிரி குறைய குறைய.
தங்கச்சி என்ன பண்றாங்க?
தங்கச்சி ஒரு நார்மலா ஒரு ஒரு கம்பெனில ஒர்க் பண்றா.
சரி, அப்ப அவ அவகிட்ட என்ன எதிர்பார்க்குற?
அவகிட்ட என்ன எதிர்பார்க்கிறேன்னா, அவளும் எனக்கு ஏதாவது பண் ஆக்சுவலி இது அப்படிதான் கொடுத்து வாங்குறதானே love எக்ஸ்பெக்டேஷன்.
ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
நான் வெளியில யார்கிட்டயும் வைக்கல, என் ஃபேமிலியில தான் வைக்கிறேன். ஆனா நம்ம ஒரு சில நேரம் நமக்கு ஒரு தேவை இருக்கு, நம்ம போய் கேட்டா நம்ம செஞ்சது பார்த்தது எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அதனால ஓகே லவ்னா இவ்வளவுதான். அதனால அந்த love மேல யா பெருசா எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாது.
எங்கள் அம்மாவை நான் லவ்வே பண்ணல, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது உலகத்தில். ஆனால் அவங்கள கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றினேன். நான் வந்து I am giving love, I'm expecting love back. எனக்கும் கிடைச்சதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இனிமே நான் ஜெயிக்க போகிறேன்னா ஜெயிக்க போகிறேன்னா இல்லை, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. ரெண்டு அகெயின் அண்ட் அகெயின் சிங்கத்தை வளர்த்துருக்குறீங்க, அவங்க உங்களை காப்பாற்றுவாங்க. பட் எனக்கு தெரியும் நீங்கள் அதையும் எதிர்பார்க்க மாட்டீங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து நீங்கள் உங்கள் வாழ்க்கை வாழுங்கப்பா, கடைசி வரைக்கும் என்னோட கூழோ கஞ்சோ நான் சாப்பிட்டுப்பேன்னு சொல்கிற ஆள் தான். So all the very best. நல்லா இருப்பீங்க.
Thank you ma'am, thank you ma'am, thank you.
Thank you.